வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 218வது பாடலை கேட்போமே. விடர்முகை அடுக்கத்து விறல்கெழு சூலிக்கு கடனும் பூணாம், கைநூல் யாவாம், புள்ளும் ஓராம், விரிச்சியும் நில்லாம், உள்ளலும் உள்ளாம் அன்றே தோழி உயிர்க்கு உயிரன்னர் ஆகலின், தம் இன்று இமைப்புவரை அமையா நம்வயின் மறந்து ஆண்டு அமைதல் வள்ளியோர் மாட்டே. பாடியவர் கொற்றன். பிரிவிடை ஆற்றாள் எனக் கவன்ற தோழிக்கு கிழத்தி உரைத்தது. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. பாடலின் சொற்பொருள்: விடர் பிளப்பு வெடிப்பு, முகை மலை முழைஞ்சு, விறல் வெற்றி, சூலி சூலம் ஏந்திய கொற்றவை, கடன் பலி வழிபாடு. பொருள்வயிற் பிரிந்த தலைவன் துன்பமின்றி மீண்டு வரவேண்டும் என கொற்றவையை பலி கொடுத்து வழிபடுதல் வழக்கம் என்பதை இப்பாடல் குறிப்பிடுகிறது. கைநூல் யாத்தல் நோன்பு கயிறு கட்டிக்கொள்ளுதல், காப்பு நூல் கட்டிக்கொள்ளுதல். புல் நல் நிமித்தம், விரிச்சி நற்சொல், இமைப்பு வரை இமைக்கும் அளவு பொழுது, வல்லியோர் வன்மை உடையோர். பாடலின் பொருள்: நம்மை மறந்தாரை நாம் ஏன் நினைக்க வேண்டும் என்பது தலைவியின் கேள்வி. தலைவன் நம் உயிர்க்கு உயிர் போன்றவர். அவரை பிரிந்து ஓர் இமைப்பொழுது கூட என்னால் இருக்க முடியாது. அப்படி இருந்தும் என்னுடன் இருக்காமல் என்னை மறந்து பிரிந்து சென்ற தலைவன் வராமல் அங்கே தங்குகின்ற வன்மையுடைய தலைவன் ஆனான். எனவே நான் கொற்றவை வழிபாடு செய்ய மாட்டேன். அந்த கொற்றவை எங்கு இருக்கிறாள் தெரியுமா? விடர்முகையில் இருக்கிறாள். வெடிப்பையும் முளைஞ்சினையும் உடைய மலைப்பக்கத்தில் இருக்கின்ற வெற்றி பொருந்திய கொற்றவை. அந்த கொற்றவைக்கு பலிக்கடன் நேர மாட்டேன். காப்பு நூலும் கட்டிக்கொள்ள மாட்டேன். நிமித்தமும் ஆராய மாட்டேன். வாய்ப்புள் கேட்கவும் நிற்க மாட்டேன். இவற்றை எல்லாம் செய்வதற்கு நினைக்க கூட மாட்டேன் என்று சொல்லி முடிக்கிறாள். புலந்தொடி நின்ற மயிர்வார் முன்கை வலம்புரி வளையொடு கடிகை நூல் யாத்து என்று நூல் கட்டி கொள்ளுவதை நெடுநல் வாடை குறிப்பிடுகிறது. விரிச்சி பற்றி நற்றிணையும் முல்லைப்பாட்டும் குறிப்பிடுகின்றன. புறநானூறும் விரிச்சி கேட்பது பற்றி குறிப்பிடுகிறது. இங்கு கொற்றவை வழிபாடு, சூலி வழிபாடு பற்றி பதிவு இப்பாடலுள் வருகிறது. மீண்டும் பாடலை படிப்போம். விடர்முகை அடுக்கத்து விறல்கெழு சூலிக்கு கடனும் பூணாம், கை நூல் யாவாம், புள்ளும் ஓராம், விரிச்சியும் நில்லாம், உள்ளலும் உள்ளாம் அன்றே தோழி உயிர்க்கு உயிரன்னர் ஆகலின், உயிர்க்கு உயிர் அன்னர் என்று தலைவனை சொல்லுகிறாள். உயிர்க்கு உயிர் போன்றவன் என்பது பொருள். தம்மின்று இமைப்பு வரை அமையா நம்மையின், தம்மின்று தலைவன் என்பதை குறிக்கும் தம் என்னும் சொல். தம்மின்று இமைப்பு வரை அமையா நம்மையின், இமைப்பொழுது கூட பிரியாமல் இருக்க விரும்புகின்ற நம்மை பிரிந்து, நம்பையின் இடவேற்றுமை உருபு, நம்மை விட்டு மறந்து ஆண்டு அமைதல் வல்லியோர் மாட்டே. என்னை மறந்து தங்கும் வலிமையுடைய நெஞ்சமுடைய தலைவனுக்காக நான் வழிபாடு செய்ய மாட்டேன் என்று குறிப்பிடுகிறாள். நெல்லும் மலரும் தூவி இறைவனை வழிபட்டு அயல் உண்டாகும் ஏதிலார் சொல் ஓர்ந்து நிற்பர். அவ்வழி அயலில் எழும் சொல் தம் கருத்திற்கு இயைவு உடையதாயின் அச்சொல் நன்றாம், முரணிய வழி தீதாம் என்று விளக்குவர் உரைகாரர். நாம் ஒரு வேண்டுதலை செய்து அது நிறைவேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும் பொழுது அந்த வழியாக வந்தவர்கள் நம் எண்ணத்திற்கு பொருந்துமாறு போல அந்த நிகழ்வு வெற்றிதான், நடந்தே தீரும் என்பன போன்ற சொற்கள் அயலோரிடமிருந்து வரும்பொழுது அது நமக்கு அது உத்தரவு பிறப்பிப்பதாக நினைத்து கொள்ளுவது மனித மனம். அந்த நிகழ்வைத்தான் இப்பாடல் குறிப்பிடுகிறது. காட்டாக உடன்போக்கில் சென்ற தலைமக்கள் வரவேண்டும் என்று தாய் வேண்டுதல் வைத்தால் அந்த வழியாக செல்பவர்கள் கண்டிப்பாக நினைத்தது நடக்கும், மீண்டு வருவார்கள் என்பன போன்ற சொல்லாடல்களை நிகழ்த்தி கொண்டு சென்றால் அந்த சொல் நற்சொல்லாக தலைவியின் தாயால் ஏற்றுக்கொள்ளப்படும். முல்லைப்பாட்டில் இவ்வாறு விரிச்சி பற்றிய பதிவு விரிவாக உள்ளது. இப்பாடலுள் விரல் முகை அடுக்கம், விறல் கெழு சூலி, கடன் பூணாம், கைநூல் யாவாம், புள்ளும் ஓராம், விரிச்சியும் நில்லாம், உள்ளலும் உள்ளாம் ஆகிய பதிவுகள் சூலியினுடைய கொற்றவையினுடைய வழிபாடு பற்றி மிக தெளிவாக விளக்குகிறது. தலைவிக்கும் தலைவனுக்குமான உறவை உயிர்க்கு உயிர் அன்னர், இமைப்பு வரை அமையா நம்பையின், இமைக்கும் நேரம் கூட பிரிய மனமில்லாத தலைவி என்பதை காட்டுகிறது. எனவேதான் தலைவனை பிரிந்து உறைந்த வன்மையுடைய நெஞ்சை உடையவன் என்று சொல்லுகிறாள் தலைவி. இப்பாடல் பிரிதலின் வெம்மையை பாடுகின்ற ஓர் அழகிய பதிவாகும்.